ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நீ இப்போது குடியிருக்கும் உன் இல்லத்தில் யார் யாருடைய பாதங்களோ பதிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதனைப்பட்டிருக்கிறாய். வரக்கூடாதவர்களெல்லாம் வந்து பாதம் பதிக்கப்படாதவர்களெல்லாம் பதிக்கப்பட்டு உன் வீட்டிற்குள் வந்து யார் என்ன செய்தார்களோ என்ற குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். என்னுடைய வீடு எப்படி இனி சுத்தமாகும்? இவர்களைப் போல பாவிகள் என் வீட்டிற்குள் வந்து சென்று என் வீட்டை அசுத்தமாக்கி விட்டார்களே என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் என் கண்மணியே. சாமி, உன் வீடு கலங்கப்படவில்லை, நீயும் கலங்கப்படமாட்டாய். ஏனென்றால் உன் உள்ளம் சுத்தமானது, உன் அன்பு சுத்தமானது. ஒருவருக்கு ஒன்று என்றால் துடித்து போகிறாயே, உன் உள்ளம் சுத்தமானது என் கண்மணியே. அதனால் தான் நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்ல பிள்ளையே. வீண் கவலைகளை விட்டுவிடு என் பிள்ளையே. வீண் வருத்தத்தை பற்றி நீ எண்ணிக்கொண்டே இருக்காதே. உன் காலங்கள் மாறும், உன் கவலைகள் தீரும், நீ நினைத்தது நடக்கும், நீ வேண்டியது உன் கையில் கிடைக்கும். அந்த காலமும் இருக்கிறது தங்கமே. இதுவே உன் வாழ்க்கை என்று சலித்துக் கொள்ளாதே. கஷ்ட காலம் அனைவருக்குமே வருவதுதானே என் பிள்ளையே. நீ பார்க்கும் அனைவருக்குமே ஏதாவது ஒரு வழியில் துன்பங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அன்பு பிள்ளையே, உனக்கு மட்டும்தான் பிரச்சனை என்று உன் வாழ்வை வெறுத்து விடாதே. சாமி, உன்னோடு நான் இருக்கிறேன் என் தங்கமே, நான் இருக்கிறேன். எந்த நேரத்திலும் கவலையோடு இருந்து விடாமல் உன் கடமைகளை செய் என் பிள்ளையே. உன்னுடைய நல்ல மனதிற்கு எங்கே நல்லதெல்லாம் நடந்து விடுமோ என்றுதான் இந்த பாவிகள் உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தெய்வம் பார்த்து கொண்டிருக்கிறது என்று தெய்வத்தின் மீது வருத்தப்படாதே. உன் கர்மாக்களை குறைத்துக் கொண்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் உன் கர்மா குறைந்து கொண்டுதான் இருக்கிறது. உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகளை முழுமையாக விரட்டியடிக்க என்னென்ன வேலைகளோ அந்த வேலைகள் அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என் கண்மணியே. சாமி, நீ கஷ்டப்பட்டதற்கும் நீ கண்ணீர் விட்டதற்கும் பதில் கண்டிப்பாக உனக்கு கொடுக்கத்தான் உன் அன்னை உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. தங்கமே, வருத்தப்படுவதை விட்டுவிட்டு காரியங்களை கையெடுத்து நடத்த தொடங்கு என் தங்கமே. உனக்கு எந்தவித குழப்பம் இருந்தாலும் என்னிடம் பூ கேட்டு நான் உனக்கு சம்மதம் சொன்ன பிறகு எந்த வேளையிலும் இறங்கு என் பிள்ளையே.
சாமி, நீ நல்லா இருப்ப தங்கம், உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும், கவலைப்படாத. இன்னைக்கு நாள் இப்படி இருக்குது, நேத்து அப்படி நடந்துருச்சு என்று வருத்தப்படாத. நாளை என்பது உனக்காக காத்திருக்கிறது. பிள்ளையே, தைரியத்தோடு நீ இருந்தால்தான் உன்னை சுற்றி இருக்கும் உன் பிள்ளைகளுக்கும் தைரியம் கிடைக்கும் அல்லவா? உன்னை பார்த்து வளரும் பிள்ளைகள் அல்லவா? அந்த பிள்ளைகளின் மனதில் ஏக்கங்கள் இருக்காதா சாமி? உன்னோட தைரியத்தில் தானே அந்த பிள்ளைகள் வளர வேண்டும். நீ தைரியமா இருந்தா தானே நாளை காரியம் வெற்றியோடு நடக்கும். கோழைத்தனமாக பயந்து பயந்து இருளுக்குள் நீ மூழ்கிவிட்டாய் என்றால் உன் எதிரிக்கு கொண்டாட்டம் தானே. அந்த கொண்டாட்டத்தை அவனுக்கு நீ கொடுக்கப் போகிறாயா தங்கமே? வேண்டாம் பிள்ளையே, வேண்டாம். உன்னுடைய உற்சாகத்தை, உன் பழைய உற்சாகத்தை கையில் எடு. எழுந்திரு, நடந்து உன் வேலைகளை செய். உன்னால் முடிந்த வேலைகளை எழுந்து செய்யத் தொடங்கு. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும் என்றுதான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். பிள்ளையே, உன் தாய் இன்று எதற்காக வந்தேன் தெரியுமா? பகையாளியை உறவாடிக் கெடு என்ற பாணியில் இன்று ஒருவள் உன்னை தேடி வரப்போகிறாள். இனி யார் உன் வீட்டிற்குள் வந்தாலும் கவனமாக பார். அவர்களை உபசரிப்பதில் உன் கவனம் செலுத்திவிட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்காமல் போய்விட்டால் வினை மீண்டும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது எத்தனை நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, அது உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி, அது உன் நட்பாக இருந்தாலும் சரி, அது அக்கம் பக்கத்தினராக இருந்தாலும் சரி, கவனம் அவர்கள் மீது இருக்கட்டும் பிள்ளையே, இருக்கட்டும். இல்லை என்றால் உன் குறவழியை கூட நெறித்து விடுவார்கள் பிள்ளையே, அஞ்ச மாட்டார்கள். கவனமாக இரு, கவனமாக இரு பிள்ளையே. உன் தாய் உனக்காக கையிலேந்தி காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வீட்டில் வாங்கி வைத்து பூஜைகளை தொடங்கு. இதுபோல வஞ்சகர்கள் உன் வீட்டிற்குள் வராமல் தடுத்து, உன் எதிர்வினையை தடுத்து உன் தாய் உனக்காக போராடி உன் வாழ்க்கையை வென்று கொடுப்பேன். இது சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.